ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சந்தித்ததான பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள் மற்றும் வேத பாரகர்கள் அவரை பார்த்து ஒரு கேள்வியை கேட்குறாங்க. நீர் எந்த அதிகாரத்தினால் இவைகளையெல்லாம் செய்கிறீர் அப்படின்னு சொல்லி. அதற்கு ஆண்டவர் ரொம்ப ஆச்சரியமாக பதிலை கொடுக்கிறார். அந்த பதிலை குறித்து நாம் தியானிப்பதற்கு முன்பு இதோடைய கான்டெக்ஸ்டை தியானிப்போம். இது எப்பொழுது நடந்தது, அவங்க ஏன் வந்து இந்த கேள்வியை ஆண்டவர்கிட்ட கேட்டாங்க?
கர்த்தரை நான் சத்தமாய் கூப்பிடுவேன், கர்த்தரை நான் நோக்கிய
ஆண்டவர் எருசலேமுக்கு வந்த பொழுது அங்கே தேவ ஆலயம் கள்ளர் குகையாக இருந்தது. அங்கே புறா விற்று கொண்டிருந்தாங்க, காசுக்காரர் தங்கள் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவர் கோபமடைந்து ஒரு சவுக்கை எடுத்து அங்குள்ள எல்லாரையுமே அடித்து வெளியே துரத்தினார். இதெல்லாம் நமக்கு தெரியும். ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லுவாங்க, என் வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும், நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள். இல்லையா? இந்த சம்பவத்தில் தான் ஆண்டவர் கோபப்படுவதை நம்மாலே பார்க்க முடிகிறது இல்லையா? நம்ம ஆண்டவரை எப்பொழுதுமே மிகவும் தாழ்மை உள்ளவர், மிகவும் சாந்த குணம் உள்ளவர், இப்படியெல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் வேதம் அவர் சாந்த குணம் உள்ளவர் மாத்திரமல்ல, அவர் மிகுந்த மனத்தாழ்மை உள்ளவர் மாத்திரமல்ல, அவர் அன்பும் மனதுருக்கமும் நிறைந்தவர் மாத்திரமல்ல, அவர் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர் என்று நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சங்கீதம் இரண்டை படித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு ராஜாவாக அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சங்கீதம் முடியும் பொழுது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்ச காலத்தில் குமாரனுடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். நீங்கள் வெளிப்படுத்தின விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அன்புள்ளவர் மாத்திரமல்ல, இரக்கமுள்ளவர் மாத்திரமல்ல, அவர் யுத்தத்தில் வல்லவர் என்று அறிந்து கொள்ள முடியும். இன்னும் பல இடங்களில் பழைய ஏற்பாட்டில் ரொம்ப அழகாக ஆண்டவரை பற்றி எழுதப்பட்டிருக்கோம். அவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவர். கவனிக்கிறீங்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இரக்கமுள்ளவர், ஆண்டவர் தயவுள்ளவர். அதே நேரம் அவர் தம்முடைய வீட்டை குறித்த வைராக்கியம் உள்ளவர், தம்முடைய ஜனங்களை குறித்த வைராக்கியம் உள்ளவர், சரியா? தம்முடைய பரிசுத்தத்தை குறித்த வைராக்கியம் உள்ளவர், நீதியை குறித்த வைராக்கியம் உள்ளவர். அவர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது.
இப்போ எருசலேம் தேவாலயத்தில் அவர் இப்படி அந்த சவுக்கினாலே அடித்து எல்லாரையும் துரத்தி அந்த இடத்தை சுத்திகரிக்கிறார். இது என்னுடைய வீடு, என் வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும், நீங்கள் இதை கள்ளர் கொகையாக்கிட்டீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை பார்க்கிறோம். அவருடைய வீட்டை குறித்து உண்டான அந்த பக்தி வைராக்கியத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். சரியா? எல்லாரும் துரத்தப்படுறாங்க. இது அங்கிருந்ததான பிரதான ஆசாரியனுக்கும் மற்றும் வேத பாரகர்களுக்கும், அதான் அந்த ரிலீஜியஸ் லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, மூப்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கோபத்தை கொண்டு வருது. அவங்க வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, எந்த அதிகாரத்தினால் நீர் இதையெல்லாம் செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. நீ நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இதற்கு ஆண்டவர் பதில் சொல்லவே இல்லை. மாறாக ஆண்டவர் அவங்கள பார்த்து என்ன கேட்குறாங்க, யோவான் கொடுத்த அந்த ஸ்நானம், ஞான ஸ்நானம் தேவனால் உண்டாயிற்றா மனுஷரால் உண்டாயிற்றா? நீங்கள் இதற்கு பதிலை சொல்லுங்க, அப்போ நான் உங்களுக்கு உங்கள் கேள்விக்கு பதிலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அவங்களுக்கு அதற்கு பதில் சொல்ல முடியலை. ஏன்னா தேவனாலே உண்டாயிற்றுன்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்க முதலாவது யோவானை விசுவாசிக்கலை. யோவான் இரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணினவர் இல்லையா? அவர் தான் சொன்னார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் இவங்க விசுவாசிக்கலை. அதனால இவங்க யோவான் கொடுத்ததான அந்த ஸ்நானம் தேவனால் உண்டாயிற்று அப்படின்னு அவங்களால பதில் சொல்ல முடியல. இப்போ அது மனுஷரால உண்டாயிற்று அப்படின்னு இவங்க சொன்னா அதற்கும் பயம். ஏன்னா ஜனங்கள் யோவானை தீர்க்கதரிசியாக ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப தீர்க்கதரிசி அவர் தேவனிடமிருந்து வந்த ஒரு மனுஷன் ஏற்றுக்கொண்டதுனால யோவானுடைய காரியமெல்லாம் மனுஷரால் உண்டாயிற்றுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜனங்கள் கொந்தளிச்சிருவாங்க, கோவப்பட்டுருவாங்க. இது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் அவங்க அதற்கு பதில் சொல்லலை. நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஆண்டவர் அவர்களை பார்த்து, நானும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இந்த காரியம் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது அதான் ரொம்ப முக்கியம். மனுஷர்கள் கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும், அவங்க வைக்கிற எல்லா விமர்சனங்களுக்கும் நாம் பதில் சொல்லவோ அல்லது விளக்கம் கொடுக்கவோ அவசியமில்லை. ஒவ்வொரு கேள்விக்கும், மனுஷர்கள் எழுப்புகிற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருப்போமானால் அதற்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிடும். நீங்கள் பைபிளை நல்லா படித்து பார்த்தீங்கன்னா, பவுல் எழுதும் பொழுது இந்த பொல்லாத காரியங்களை குறித்து, வீண் சந்தேகங்களை எழுப்புகிறவர்களை குறித்து, அல்லது மாய்மாலமான பிரசங்கங்களை பேசுகிறவர்களை குறித்து, மாறுபாடான உபதேசங்களை பேசுகிறவர்களை குறித்து ஒரு தரம் ரெண்டு தரம் நீ அவர்களுக்கு எச்சரித்து விட்டு பின்பு அவர்களை விட்டு அவர் விலகுன்னு சொல்கிறார். சில சமயங்களில் ஒரு சில காரியங்களுக்கு நாம் பதில் கொடுக்க பதில் கொடுக்க பதில் கொடுக்க கேள்விகள் எழும்பிக்கிட்டே இருக்கும், பிரச்சனைகள் எழும்பிக்கிட்டே இருக்கும். சரி, அதற்கு ஒரு முடிவே இருக்காது. வம்ச வரலாறுகளுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் முடிவே இருக்காது. கவனிக்கிறீங்களா? அதனால் ஒரு தேவனுடைய பிள்ளை ஞானம் விளங்க நம்முடைய வாயை திறக்க வேண்டும். எப்பொழுதுமே நாம் பேசுவதற்கு பொறுமை உள்ளவர்களாக இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எத்தனை ஞானம் உள்ளவராக பேசுகிறாங்க கவனிங்க. இங்கே மாத்திரமல்ல, நீங்கள் தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய சத்தத்தை வீதியிலே ஒருவனும் கேட்டதில்லைன்னு எழுதப்பட்டிருக்கு. அவர் வாக்குவாதம் பண்ணவில்லை, அவர் கூக்குரலிடவில்லை, அவருடைய சத்தத்தை வீதியிலே ஒருவனும் கேட்டதில்லை. அந்த அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் வீணான தர்க்கங்களுக்குள்ளே சிக்கிக்கொள்ளவில்லை. தெருவில் நின்று கூக்குரலிடலை, புரட்சி பண்ணலை. கவனிக்கிறீங்களா? யாரிடத்திலும் மாறி மாறி பேசிக்கொண்டே இருக்கவில்லை. அவர் ஞானம் விளங்க தம்முடைய வாயை திறந்தார். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரியா? அவர் பேசும் பொழுது ஞானம் வெளிப்பட்டது. யாரிடத்துல எப்படி பேச வேண்டும் என்று கர்த்தர் அறிந்திருந்தார். இன்ஃபேக்ட் அவர் கைது செய்யப்பட்ட பின்பு சிலுவையில அறையப்படுவதற்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஏரோதுவுக்கு முன்பு நிறுத்தப்படுகிறார். ஏரோது பல கேள்விகளை ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு. ஆனால் ஆண்டவர் ஒன்றுக்குமே பதில் சொல்லவில்லை அப்படின்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கு. பிலாத்துவுக்கு முன்பு நின்ற ஆண்டவர் பிலாத்தின் கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிறார். அதிலும் எவ்வளவு ஞானமாக பதில் சொல்லுகிறார். அவருடைய பிரதியுத்தரம் எவ்வளவு ஞானமாக இருக்கிறது. அதை குறித்து பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுவதை பார்க்கிறோம். பிலாத்துவுக்கு முன்பு ஒரு நல்ல அறிக்கையை செய்தார். ஆண்டவர் கொடுத்த பதில்கள் எல்லாம் அவ்வளவு ஞானமாக இருக்குது. ஆனால் ஏரோதுக்கு முன்பு நின்ற பொழுது அவர் தம்முடைய வாயை திறக்கவே இல்லை. சரி, எங்கே நம்ம பேசணுமோ அங்கே பேசணும். குறிப்பாக நான் கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு சொல்ல விரும்புகிறதெல்லாம், கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, விமர்சனங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் நாம் பதில் சொல்லிக்கொண்டே இருப்போமானால் அதற்கு ஒரு முடிவே இராது. நான் பலமுறை என்னோட அனுபவத்தில் இதை பார்த்துருக்கிறேன். நான் பல வருடங்களாக தொலைக்காட்சியின் வாயிலாக ஊழியம் செய்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சில வருடங்களாக யூடியூப்பில் என்னுடைய செய்திகளை நான் பதிவிடுகிறேன். சில சமயங்களில் வரக்கூடியதான கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமாக இருக்கும். நீங்கள் ஏங்க இவரை பற்றி இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் ஏங்க அப்படி பேசுகிறீங்க, இப்படி அப்படின்னு பேசுவாங்க. இதற்கெல்லாம் நம்ம பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நிச்சயமாகவே நம்ம குழம்பி போயிடுவோம், நம்முடைய சமாதானத்தை நம்ம இழந்துருவோம். கர்த்தர் எதற்காக அழைத்தாரோ அந்த காரியத்தை நம்மால் சமாதானமாக மகிழ்ச்சியோடு கூட அமைதலோடு கூட செய்ய முடியாது. ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனுடைய உதடுகளில் ஜனங்கள் வேதத்தை தான் தேடுவார்கள். இன்றைக்கு சர்வசாதாரணமாக இந்த கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க இல்லையா, பிறரை குறித்து விமர்சனம் பண்ணுறவங்க எழும்பிட்டாங்க. அவங்க பேசுகிற வார்த்தைகளில் தெய்வ பயம் இல்லை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை, துணிகரம் இருக்குது. ஆனால் நமக்கு நம்முடைய ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததெல்லாம் ஒன்று தான், ஞானம் விளங்க நம்முடைய வாயை திறக்க வேண்டும். காரணம், ஒரு தேவ ஊழியருடைய உதடுகளில் ஜனங்கள் வேதத்தை தேடுவார்கள், சத்தியத்தை தேடுவார்கள், உண்மையை தேடுவார்கள். கவனிக்கிறீங்களா? வீண் தர்க்கங்கள் நிச்சயமாக முடிவில் நமக்கு களங்கத்தை கொண்டு வந்துடும். அநேக நேரம் கலங்கப்பட்டு போயிடும், வார்த்தைகளில் கோபம் வெளிப்பட்டுரும், பொறுமையை இழந்துருவோம். ஸோ இதெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தகாது. குடும்ப வாழ்க்கையில் அப்படித்தான். கணவன் மனைவிக்குள்ள அநேக நேரம் பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் வீண் தர்க்கங்கள், முடிவில்லாத தர்க்கங்கள், வீணான குற்றச்சாட்டுக்கள். அந்த வார்த்தைகளை ஒருவேளை தவிர்த்துட்டா அங்கே சமாதானம் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாத்தானால் சோதிக்கப்பட்ட பொழுது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவருடைய வார்த்தைகள் ரொம்ப சுருக்கமாக அப் டு the பாயிண்டாக இருந்துச்சு பாருங்க. சாத்தான் அவரை சோதிக்கும்படி கேள்விகளை கேட்கிறான். அவருடைய பதில் அடுத்து அவனால் எதையுமே பேச முடியாத அளவுக்கு இருந்துச்சு. கவனிக்கிறீங்களா? அங்கே வீண் தர்க்கங்கள் கிடையாது, வீண் சம்பாஷணைகள், வீண் பேச்சுவார்த்தைகள் கிடையாது. பொதுவாகவே வீணான பேச்சுவார்த்தைகள் நம்மை குற்றப்படுத்தி விடும், நம்மை தீட்டுப்படுத்தி விடும்.
அதிகமான வார்த்தைகளில் குற்றம் இல்லாமல் போகாது. ஸோ பேசுவதற்கு நாம் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். அதிலும் குறிப்பாக கர்த்தருடைய ஊழியர்கள் ஞானம் விளங்க மாத்திரம்தான் நம்முடைய நாவை பயன்படுத்த வேண்டும், நம்முடைய வாயை திறக்க வேண்டும். அதுதான் நமக்கு தகுதியான ஒன்று.